ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஜாலக்காலுடைய வசிய முறை. ஜாலக்காலை எப்படி எப்படி வசியப்படுத்துறது, அதை அந்த ஜாலக்காலை வசியப்படுத்தி ஜால வித்தைகள் செய்வதற்கு நம்ம முன்னோர் சித்தர்கள் பயன்படுத்துவாங்க. அந்த ஜாலக்கால் வசிய ப மந்திரம் சொல்வதற்கு ஜாலக்காலை நாம் முத அதனுடைய தொடர்பு கொள்றதுக்கு என்ன முறை அப்படிங்கிறத பார்ப்போம். அடர்ந்த வனங்களில் இல்லாட்டி ஏதாவது காட்டுப்பகுதிகளில் மூணு நாலு மரங்களை சேர்ந்து ஒரு அடர்ந்த நூலாம்படை, ஒரு பெருநூலாம்படை பெருநூலாம்படை கூடு அது கட்டியிருந்தால் அந்த இடத்துல ஜாலக்காலுடைய சக்தி இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஜாலக்காலை வசியப்படுத்துறதுக்கு முதல்ல நம்ம அந்த பெருநூலாம்படை கூடை தேடி கண்டுபிடித்து அதை நம்ம தொடாமல் அந்த கூட்டையை அந்த நூலாம்படையை உழைக்காமல் அந்த இடத்துல இருந்து நம்ம மந்திரம் சொல்லணும். அப்போ பெருநூலாம்படை கூடு அதை கண்டுபிடித்து அதன் இரு இருக்க இடத்தில் எப்படி நம்ம மந்திரம் சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது மூணு நாலு மரங்களில் கட்டியிருக்கோம். ஜாலக்கா மாலை நம்ம வசியம் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த பெரு நூலாம்படை கூடையை நம்ம கண்டுபிடிக்கணும். மூணு நான்கு மரங்களில் கட்டியிருக்கிறது இதனுடைய பெரும் நூலாம்படை கூடு. இந்த இடத்துல நம்ம போய் அந்த ஜாலக்கா மந்திரத்தை நம்ம சொல்லலாம். அடர்ந்த மதில் கோட்டைச்சுவர் மாதிரி மூன்று நான்கு மரத்தில் கட்டியிருந்தால் இங்கே ஜாலக்கால் வசியம்மா ஜாலக்காம்மா இங்கே குடியிருக்காங்கன்னு அர்த்தம். சக்தி அவங்க வந்து காட்டில் வாக்கு தவறாமல் ஜாலக்கால் தேவி அமைதியாக சூட்சமாக இருக்காங்கன்னு அர்த்தம். கோட்டைச்சுவர் மாதிரி அது கட்டியிருக்கும். ஓம் ஜாலக்காலை போற்றி, ஓம் ஜாலக்கா தேவியை போற்றி, ஓம் ஜால மகா சக்தியை போற்றி, ஓம் ஜால மகா சக்தியை போற்றி, ஓம் ஜாலதேவியை போற்றி, ஓம் ஜால ஜால தேவியை போற்றி, ஓம் மகா ஜாலதேவியை போற்றி, ஓம் ஜாலதேவியை போற்றி, ஓம் ஜாலதேவியை போற்றி, ஓம் ஜாலதேவியை போற்றி, ஓம் ஜாலதேவியை போற்றி.
ஓம் ஜாலதேவியை போற்றி. ஓம் ஜாலதேவியை போற்றி. ஓம் ஜாலதேவியை போற்றி. ஓம் ஜாலதேவியை போற்றி. ஓம் மகா ஜாலதேவியை போற்றி. ஓம் சரிங் கிரீங் ஜாலக்காவே போற்றி. ஓம் சரிங் கிரீங் ஜாலக்காவே போற்றி. ஓம் சரிங் கிரீங் ஜாலங்காவே போற்றி. ஓம் சரிங் கிரீங் ஜாலக்காவே போற்றி. ஓம் ஜாலக்கா தேவி வசி வசி வசி. ஓம் ஜாலக்கா ஜாலக்காமாள் வசி வசி. ஓம் ஜாலக்காள் வசி வசி. ஓம் ஜாலக்கா தேவி வசி வசி. ஓம் ஜாலக்காமா வசி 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 வசி. ஓம் மகா சக்தி கிரீம் ஓம் ஜாலதேவி. ஓம் ஜல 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 ஜல. ஓம் ஜல ஜல ஜல. ஓம் கிளிங் கிளிங் ஜால மகா சக்தி ஜாலக்கா தேவியே வசி. ஓம் மகா சக்தி. ஓம் ஜாலதேவியே வசி. ஓம் ஜால மகா சக்தி. ஓம் ஜாலதேவியே வசி வசி. ஓம் ஜால மகா சக்தி. ஓம் ஜாலதேவியே வசி. இந்த மாதிரி இடங்களில் நம்ம பார்த்து பௌர்ணமி அன்னைக்கு இங்கே வந்து நம்ம தேங்காய் வாழைப்பழம் பூஜை பொருள்லாம் வாங்கி இந்த ஜாலக்கால் மந்திரத்தை சொல்லி நம்ம அதை இடத்துல வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஜாலக்காவை உருவேற்றணும். உருவேற்றும் போது ஜாலக்கால் தேவி தொண்ணூறு நாளில் நம்ம கனவுல வந்து நமக்கு ஜால சக்தியிலையும் ஜால வித்தையிலையும் மாந்திரீக சக்திக்கான ஒரு ஆசீர்வாதத்தையும் அருளையும் வழங்குவார்கள். ஓம் காளி. ஓம் நமச்சிவாய.